ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா லேபஸ் அண்ட் பாஸ்டான வீடியோஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம 8th வரலும் நம்ம ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி முடிச்சிட்டோம், பயாலஜி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ சீக்கிரமாக 8th புக்கை நம்ம முடிச்சுட்டு அடுத்தடுத்து நம்ம 7th 6th முடிச்சிட போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம லேபஸ் அண்ட் ஃபாரஸ்ட் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ கூட வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கும் கவர் ஆகிறப்ப தான் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ முதல்ல சயின்ஸ் முடிச்சிடலாம் அப்படின்றதுனால நம்ம சயின்ஸ் மட்டும் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? சரி கேஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் அப்படின்ற பாடம் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதில் நம்ம ஆல்ரெடி வைரஸ் பாக்டீரியா தனித்தனியாக டாப்பிக்கை நம்ம பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சியாக தான் வந்து நம்ம பார்க்க போகிறது இப்போ பூஞ்சை அப்படின்ற டாபிக் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பூஞ்சையும் ஆல்காவும் வந்து நம்ம தனியாக வந்து பார்க்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், புதுசான விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ அடுத்து நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்போ வீடியோ கீழே ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. சரிங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வைரஸ் பாக்டீரியா ஆல்ரெடி பார்த்ததால் இப்போ நம்ம பூஞ்சையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஸோ பூஞ்சை அப்படின்றது வந்து பார்த்தோன்னா, ஃபங்கைஸ் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா இது வந்து ஒரு யூகேரியாட்டிக் வகையை சார்ந்தது. ஸோ நேற்றே சொன்ன இல்லையா நான், யூகேரியாட்டிக் புரோகேரியாட்டிக் அப்படின்னு ரெண்டு பார்த்துருப்போம். புரோகேரியாட்டிக்னா வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு செல்லு தான் இருக்கும், அதில் செல் நுண்ணுறுப்புகள்லாம் தெளிவாக இருக்காது அப்படின்னு நம்ம பார்த்தோம். யூகேரியாட்டிக்னா இருக்கிற செல் நுண்ணுறுப்புகள்லாம் என்னவா இருக்கும், தெளிவாக இருக்கும். அதாவது உட்கரு, சைட்டோபிளாசம், இந்த எண்டோபிளாசம் அப்படின்னு எல்லாம் வந்து தெளிவாக இருக்கும். அப்படிப்பட்ட செல்கள் தான் யூகேரியாட்டிக் செல்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ நீங்கள் பார்க்குறப்போ வந்து பார்த்தா இந்த பூஞ்சைகள் வந்து யூகேரியாட்டிக் வகையை சார்ந்தது, பாக்டீரியாக்கள் வந்து புரோகேரியாட்டிக் வகையை சார்ந்தது. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அவற்றில் பச்சையம் காணப்படுவதில்லை. இதாங்க ரொம்ப முக்கியம். ஸோ பூஞ்சைகளை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து பச்சையம் வந்து இருக்கவே இருக்காதுங்க. ஸோ பச்சையம் இதில் காணப்படுவதில்லை. இவை ஒளியற்ற சூழலில் வளர்கின்றன. இதில் வந்து பச்சையமே இருக்காதுங்க. எப்போதான் வளருமா? ஒளியற்ற சூழலில் தான் வந்து இது என்ன ஆகுது, வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. பூஞ்சைகள் ஒரு செல், அதாவது ஈஸ்ட் பாருங்க, ஒரு செல் பூஞ்சை வந்து என்னது, ஈஸ்ட் அப்படின்னுவாங்க. பல செல்களால் ஆனவை. எடுத்துக்காட்டு பெனிசிலியம். ஸோ ஒரு செல் பூஞ்சை வந்து ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பல செல் பூஞ்சை வந்து பெனிசிலியம். இந்த பெனிசிலியம் ரொம்ப முக்கியங்க. இதை பற்றி வந்து கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த மருந்துகளின் ராணி அப்படின்ற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அது குரூப் 4ல் நான் 4-5 டைம் பார்த்துட்டு அந்த கொஸ்டினை திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ மருந்துகளின் ராணி அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். பெனிசிலியம் அப்படின்றத வந்து மருந்துகளின் ராணி அல்லது மருந்துகளின் அரசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் அப்படின்றவர் தான் 1928 கண்டுபிடிச்சிருப்பார். எப்போ? ஸோ 1928 வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் அப்படின்றவர் தான் வந்து இதை கண்டுபிடிச்சிருப்பார். அது எந்த தாவரத்துலேருந்து? பெனிசிலியம் நொட்டேட்டம் மற்றும் பெனிசிலியம் கிரைசோஜீனம் அப்படின்ற தாவரத்துலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெனிசிலின் அப்படின்ற மருந்தை வந்து என்ன பண்ணியிருப்பார், அவர் வந்து எடுத்திருப்பார். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு இடம், அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ பூஞ்சை வந்து ஒரு செல் பூஞ்சைனா வந்து ஈஸ்ட்டு. ஸோ பல செல் பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டு நம்ம என்ன பார்த்தோம், நம்மங்க பெனிசிலின் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பச்சையம் இல்லாதனால வேற ஒரு உயிரினத்தை என்ன பண்ணி தான் வாழணும், சார்ந்து தான் வாழணும். ஓகேங்களா? அப்போ சாருணி வாழ்க்கையை தான் அது வந்து மேற்கொள்ளுது.
இவை அனைத்து வாழிடங்களிலும் காணப்படுகின்றன. வகைப்பாட்டில் இவை பூஞ்சைகள் உலகத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. நம்ம பார்த்தாலே நேற்று என்ன சொன்னேன் நான், இந்த RH Whittaker அப்படின்றவர் வந்து ஒரு 5 உலக வகைப்பாட்டை வெளியிட்டிருப்பாரு. அதில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருப்பாரு? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதில் மொனிரா வச்சிருப்பாரு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டிஸ்டுகள் வச்சிருப்பாரு, அடுத்ததான் பூஞ்சைகள் வச்சிருப்பாரு, அடுத்து பிளான்ட், அடுத்து விலங்குகள் வச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ பூஞ்சைகள்னே தனியாக வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, வைக்கப்பட்டிருக்கு. பூஞ்சைகள் பற்றிய பாடப்பிரிவு என்னன்னு சொல்கிறாங்க, மைக்காலஜி. ஸோ என்ன சொல்லுவாங்க, பூஞ்சைகள் பற்றிய பாடப்பிரிவு என்னன்னு சொல்லுவாங்க, மைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு வேர்டு சொல்கிறேன் பாருங்க. ஸோ பூஞ்சைன்னா நீங்கள் காளான் ஞாபகம் வச்சுங்க. காளான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி குடம் மாதிரி இருக்கும். இது பாருங்க பார்க்கறதுக்கு மைக்கு போலே இருக்கும். அப்போ காளானா பூஞ்சைனா நீங்கள் மைக்கு ஞாபகம் வச்சுங்க. அப்போ மைக்குன்னு வர இடம் எல்லாமே வந்து எதை குறிக்குதுன்னா பூஞ்சையை குறிக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ மைக்கோபேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பூஞ்சையை தாக்கக்கூடிய பாக்டீரியாவை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம். சரி, பூஞ்சையை தாக்கக்கூடிய அந்த வைரஸை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்டானா மைக்கோபேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ பாருங்க, அங்கேயே மைக்கோன்னு வருது. ஓகேங்களா? அப்போ மைக்காலஜி அப்படின்னா என்னன்னா பூஞ்சைகளை பற்றியே படிக்கிற படிப்பு தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், மைக்காலஜி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அனைத்து பூஞ்சைகளும் நுண்ணியவை அல்ல. எடுத்துக்காட்டு காளான். பாருங்க, எல்லா பூஞ்சைகளும் வந்து கண்ணுக்கு தெரியாம நுண்ணியவைகள் அல்ல, நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய பூஞ்சைகளும் இருக்குது. எடுத்துக்காட்டு காளான். காளான் வந்து பெருசாக நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். பூஞ்சைகள் சுமாராக 70,000 சிற்றினங்கள் உள்ளன. பாருங்க, 70,000 சிற்றினங்கள். இதே போல ரெண்டு விஷயங்கள் பார்த்துருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ வைரஸ் பாக்டீரியாக்கள் வந்து வைரஸ் பாக்டீரியாக்களை விட வைரஸ்கள் வந்து 10,000 மடங்கு சிறியது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இங்கே பாருங்க, பூஞ்சைகள் வந்து 70,000 சிற்றினங்கள் வந்து காணப்படுது. ஓகேங்களா? அதனால நான் வச்சுக்க 70,000 சிற்றினங்கள் வந்து காணப்படுது. ஓகேங்களா? பூஞ்சைகளோட இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம். இது யுகேரேட்டிக் வகையை சார்ந்ததுன்னு பார்த்தோம். இது வந்து பார்த்தா பச்சையம் காணப்படுவதில்லை. அடுத்து வந்து ஒரு செல்லான உயிர் ஈஸ்ட், பல செல்லான உயிர் பெனிசிலியம் பார்த்தோம். இது வந்து பூஞ்சைகள் மற்றும் பற்றி படிக்கிற பிரிவு வந்து என்னன்னு பார்த்தோம், மைக்காலஜி அப்படின்னு பார்த்தோம். 70,000 சிற்றினங்கள் வந்து இதில் காணப்படுதுன்னு பார்த்தோம். ஸோ இதெல்லாம் வந்து கீ பாயிண்ட்ஸ். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம இப்பாடப்பகுதியில் ஒரு செல் பூஞ்சைகளான ஈஸ்ட்டு அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பூஞ்சைகளோட செல் அமைப்பு. அதனோட செல் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. பூஞ்சைகள் ஈஸ்ட் வளிமண்டலத்தில் தன்னிச்சையாக காணப்படுகின்றன. ஸோ ஈஸ்ட்னு பார்த்தோம், ஒரு செல் பூஞ்சைகள் தான் நம்ம ஈஸ்ட்னு சொன்னோம் இல்லைங்களா? அது வந்து வளிமண்டலத்தில் தன்னிச்சையாக வந்து யாரை பற்றியும் டிஃபெண்ட் பண்ணாமல் தன்னிச்சையாக காணப்படுது. ஈஸ்டுகள் சர்க்கரை உள்ள அனைத்து ஊடகங்களிலும் வளர்கின்றன. பாருங்க, எங்கெல்லாம் அந்த சர்க்கரை இருக்கோ அந்த இடங்கள் எல்லாமே எது வளருமா, இந்த ஈஸ்ட் வந்து வளரக்கூடியது. ஏன்னா அந்த நொதித்தல் செயல்பாடு செய்யறதுல இது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ஆனால் அந்த சர்க்கரை இருக்கிற இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஈஸ்ட் வந்து இருக்கும். இவற்றின் செல்கள் முட்டை வடிவமுடையவை. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ ஈஸ்டுகள் வந்து ஒரு செல் பூஞ்சை, இது வந்து தனித்து வளரக்கூடியது, எல்லா இடங்களையும் இது காணப்படுதுன்னு பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை இருக்கிற இடங்களில் இது நல்லா வளரும். அடுத்து வந்து முட்டை வடிவத்தில் இருக்கும். ஈஸ்ட் வந்து எந்த வடிவத்தில் இருக்கும்? முட்டை வடிவத்தில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ முட்டை வாங்கிட்டு வந்து ஈஸ்ட் பக்கம் தான் வைப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சும்மா அப்படியே போட்டு வச்சுக்கலாம், வேறு எதுவும் இல்லை. அப்படி முட்டை வடிவத்தில் இருக்கும். அவை செல் சுவர் மற்றும் உட்கருவை பெற்றுள்ளன. பாருங்க, இதுக்கு என்ன இருக்கு? செல் சுவர் மற்றும் ஒரு செல் உயிர் தான் ஈஸ்ட். ஆனால் அதுக்கு என்ன இருக்கு? செல் சுவர் இருக்கு, உட்கரு இருக்கு. ஆனால் தான் இது நம்ம என்னன்னு சொல்றோம், யூகேரியாட்டிக் செல் வகை அப்படின்னு நம்ம சொல்றோம். இவற்றின் சைட்டோபிளாசம் துகள் போன்றது. அதனுள் வாக்குவோல்கள், செல் நுண்ணுறுப்புகள், கிளைகோஜன் எனப்படும் எண்ணெய் துளிகள் ஆகியவை காணப்படுகின்றன. பாருங்க, அப்போ செல் நுண்ணுறுப்புகள் எல்லாமே தெளிவாக இருக்கு. நம்ம முதல்ல ஒரு வேர்டு பார்த்தோம். ஸோ இது யூகேரியாட்டிக் வகையை சேர்ந்தது அப்படின்றதுனால இதோட செல் நுண்ணுறுப்புகள் எல்லாமே வந்து கிளியராக வந்து கண்டிப்பாக இருக்கும்.
ஓகேங்களா? ஸோ அதனால தான் என்ன சொல்கிறோம், நம்ம வாக்குவால்கள், செல் நுண்ணுறுப்புகள், கிளைக்கோஜன் எனப்படும் எண்ணெய் துகள்கள் எல்லாமே வந்து தெளிவாக இதில் காணப்படுது. அந்த கிளைக்கோஜன் எனப்படும் எண்ணெய் துகள்கள் இது நல்லா நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? எதில் இருக்குன்னா ஈஸ்டில் வந்து காணப்படுது. சைமேஸ் எனும் நொதியின் உதவினால் ஈஸ்டுகள் நொதித்தலில் ஈடுபடுகின்றன. நான் சொன்னேன் இல்லையா, இது ரொம்ப முக்கியங்க. இந்த வேர்டு நம்ம எங்கே பார்த்துருக்கோம்? சைமேஸ் அப்படின்றது, சைமேஸ் இன்வெர்டேஸ் அப்படின்ற ரெண்டு நொதியும் நம்ம பார்த்துருப்போம். எந்த இடத்த பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? ஸோ நொதித்தல் செயல்பாடுகள் பார்க்குறப்ப பார்த்துருப்போம். அதாவது வந்து அந்த குளுக்கோஸ் வந்து நொதிக்க வச்சு பயன்படுத்துகிறாங்க, நம்ம கெமிஸ்ட்ரியில் பார்க்குறப்ப பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்த சைமேஸ் இன்வெர்டேஸ் அப்படின்ற ரெண்டு நொதி பயன்பட்டுருக்கோம். ஸோ அதுக்கு ரொம்ப முக்கிய காரணம் வந்து எது இருக்குன்னா ஈஸ்ட் அப்படி தான் இருக்குது. ஈஸ்ட்டில் தான் அந்த சைமேஸ் அந்த நொதி இருக்குது. அதுதான் வந்து அந்த நொதிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இவை காற்றில்லா சூழலில் சுவாசிக்கின்றன. பாருங்கள், இது சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ காற்று இல்லைன்னா கூட என்ன பண்ணுமா, இந்த ஈஸ்ட் வந்து சுவாசிக்கும் தன்மை கொண்டது. மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் அடைகின்றன. மொட்டு விடுதல்னா ஒரு உயிரினம் இருக்குதுன்னா என்ன பண்ணும்? ஸோ இந்த இடத்துல ஒரு மொட்டு மாதிரி வரும், அது ஒரு புதிய உயிரினமாக வார ஆரம்பிக்கும். ஸோ அதுமாதிரி நான் இதனோட இனத்தை வந்து பெருக்குது. அந்த மாதிரி தான் இது இனப்பெருக்கமும் அடையுது. ஓகேங்களா? ஸோ நம்ம பூஞ்சைகளை பற்றி பார்த்தோம், அதனோட வகையான ஈஸ்ட்டை பற்றி தான் பார்த்துருக்கோம். ஸோ பூஞ்சைகள் எல்லாமே வந்து யுகரேட்டிக் வகையை சார்ந்ததுன்னு பார்த்தோம். இது வந்து பார்த்தோன்னா ஒரு பச்சையம் இல்லை. ஸோ இது ஒளி இல்லாத சூழ்நிலை கூட இது வளரக்கூடியதுன்னு பார்த்தோம். இது பற்றிய படிக்கிற பிரிவு வந்து மைக்காலஜி அப்படின்னு பார்த்தோம். ஸோ பூஞ்சைகள் வந்து 70,000 இனங்கள் வந்து இது வரலும் காணப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து பூஞ்சைகளோட ஒரு செல் உயிரினா ஈஸ்ட்டை பற்றி பார்க்குறப்ப இது வந்து எல்லா இடங்கள்லையும் காணப்படுது, தன்னிச்சையாக வளரக்கூடியது. சர்க்கரை அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து ஈஸ்ட்டுகள் வந்து காணப்படும்னு பார்த்தோம். இதில் வந்து செல் சுவர் இருக்குது, செல் நுண்ணுறுப்புகளும் தெளிவாக இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து ஈஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வடிவம் உடையது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காற்றில்லா சுவாசத்தில் கூட என்ன பண்ணுமா, ஈஸ்ட் வந்து சுவாசிக்கும் திறன் கொண்டது. சைமேஸ் என்ற நொதியின் மூலமாக வந்து நொதித்தல் செயல்பாடில் இது பங்கேற்குது. அடுத்து மொட்டு விடுதல் மூலம் என்ன ஆகுது, இனப்பெருக்கம் செய்யுது. ஸோ எவ்வளோ கீ பாயிண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ மொட்டு விடுதல் மூலமாக இனப்பெருக்கம் செய்யுது. அங்கே என்ன பார்த்தோம், பாக்டீரியா இரண்டாக பிளத்தல் அல்லது பலவாக பிளத்தல் மூலமாக இனப்பெருக்கம் அடையுதுன்னு பார்த்தோம். இது மொட்டு விடுதல். இதை கூட தனியாக கேட்பாங்க, மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் உயிரினம் அப்படின்னு கேட்பாங்க. இதுங்க பூஞ்சை. ஓகேங்களா? ஸோ பிளத்தல் மூலமாக பாக்டீரியா, இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதனோட தொடர்ச்சி அப்போ நம்ம பார்க்க போகிறது ஆல்கா பாசி. ஓகேங்களா? ஸோ ஆல்கா பாசியை பற்றி தாங்க நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ பூஞ்சைகளை பற்றி நம்ம நல்லாவே பார்த்தோம் இல்லைங்களா? அதை தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆல்கா பாசி அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரி, பார்க்கலாங்களா? ஓகேங்க. இப்போ இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, உங்களுக்கான கொஸ்டின், ஊசி காளான் அல்லது கருப்பு ரொட்டி காளான் என அழைக்கப்படுவது எது? இதாங்க உங்களுக்கான கொஸ்டின். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின் இது. இதுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிலனாலும் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஊசி காளான் மற்றும் கருப்பு ரொட்டி காளான் என அழைக்கப்படுவது எது? சரி, அந்த பூஞ்சைகளுக்கு ரிலேட்டடாக அந்த கொஸ்டின் கொடுத்துருக்கேன். சரி, இதை நம்ம பார்க்குறது ஆல்கா. ஆல்காவை பார்க்கலாம் பாருங்கள்.
ஆல்காக்கள் எளிய தாவர உடல் அமைப்பை பெற்ற யூகேரியாட்டிக் உயிரினங்கள் ஆகும். பாருங்க, ஆல்காக்கள் வந்து எப்படி இருக்குமா? எளிய தாவர உடல் அமைப்பை பெற்ற யூகேரியாட்டிக் உயிரினங்கள். அப்போ இதுவும் சிம்பிளான உடல் அமைப்பு பெற்றிருக்குமா? ஆனால் எந்த வகையை சார்ந்ததான்? யூகேரியாட்டிக் உடல் அமைப்பை சார்ந்த வகையை சார்ந்தது. எந்த வகை? யூகேரியாட்டிக் வகையை சார்ந்த உடல் அமைப்பை கொண்டது. எது? இந்த ஆல்கா, அதாவது வந்து பாசிகள். பாசிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான உடல் அமைப்பை கொண்டதாக இருக்கும். ஆல்காக்கள் ஈரப்பதமான வாழிடங்களில் வாழ்கின்றன. ஆமாங்க, ஆல்கானா பாசி தான். நீங்கள் பாசிகளை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஈரப்பதம் அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல தான் அது வாழக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த சம்மர் கோடை காலங்கள்லாம் வந்து இது காணப்படாது. ஏன்னா ஈரப்பதம் இல்லாத நேரத்தில் என்ன பண்ணாது, இது வளராது. ஈரப்பதம் இருக்கிற நேரத்தில் தான் வந்து இந்த பாசிகள் வந்து அதிகமாக வளரும். இது அதிகமான பசுங்கணிகத்தை பெற்றுள்ள இவை ஏரிகள் மற்றும் குளங்களின் மேற்பரப்பில் மெல்லிய படலமாக காணப்படுகின்றன. ஆமாம், அதனால தான் வந்து பார்த்தா பார்க்கறதுக்கு க்ரீனாக இருக்கும். இதுக்கிட்ட பச்சையம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குதுங்க. அதனால தான் என்ன பண்ண முடியாது, வந்து அப்படியே மேலே பதிந்து காணப்படும். ஒளிச்சேர்க்கை வந்து ஈஸியாக செய்ய முடியும். எனவே இவை நீர்ப்புற்கள் என அழைக்கப்படுகின்றன. ரொம்ப முக்கியங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ இதை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுங்க. நீர்ப்புற்கள் என அழைக்கப்படுதுன்னா ஆல்காக்கள், அதாவது பாசிகள் தான் நீர்ப்புற்கள்னு அழைக்கப்படுது. ஏன் அப்படின்னா இதுகிட்ட பச்சையம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஏரி குளங்கள்ல அப்படியே மேலே படர்ந்து காணப்படுது. அதனால தான் என்னன்னு சொல்றாங்க, நீர்ப்புற்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. ஏன்னா நீர் மேலே வளரக்கூடிய புற்கள். ஏன்னா புற்கள் வந்து என்ன பண்ணும், மண்ணில் தான் வளரும் இல்லையா, நீர் மேலே வளராது இல்லையா. ஆனால் இது புற்கள் மேலே நீர் மேலே வளர்றதுனால தான் என்னன்னு சொல்றாங்க, நீர்ப்புற்கள் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஸோ கூற்று காரணத்தை கூட வந்து கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ ஆல்காலுக்கு வந்து நீர்ப்புற்கள் என அழைக்கப்படுது. இவை பசுங்கணிகங்களின் உதவியுடன் தங்களுக்கு உணவை தயாரித்துக் கொள்கின்றன. ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான பச்சையத்தை பசுங்கணிகங்கள் கொண்டுள்ளன. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இதில் பச்சையம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கு தேவையான உணவை ஒளிச்சேர்க்கை மூலம் இதுவே என்ன பண்ணிக்கும், தயாரிச்சுக்கும். ஆல்காவை பற்றிய பாடப்பிரிவு ஆல்காலஜி, அதாவது பைக்காலஜி எனப்படும். ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆல்கா பாசியை தான் நம்ம ஆல்கான்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போ ஆல்காலஜி, ஆல்கானா ஆல்காலஜின்னு வந்துச்சு. சப்போஸ் பைக்காலஜின்னு கொடுத்துட்றாங்க ஆப்ஷன் அப்படின்னா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் பைக் அடிக்கடி கழுவினே இருந்தீங்கன்னா பாசி பிடிச்சிரும் ஞாபகம் வச்சுங்க. பைக் அடிக்கடி கழுவினே இருந்தீங்கன்னா பாசி பிடிச்சிரும். அப்போ பாசி பைக் இதான் உங்களுக்கான குழுவேடு. அப்போ பாசி பற்றி படிப்பு, ஆல்கா பற்றி படிப்பு பைக்காலஜி. ஓகேங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்காவை பற்றி பார்த்தோம். ஆல்கா வந்து இதுவும் யுகேரியாட்டிக் வகையை சார்ந்தது. ஈரப்பதம் அதிகமாக இடத்துல தான் வளரும். இதில் வந்து பச்சையம் பசுங்கணிகங்கள் அதிகமாக காணப்படுது. இது நீரோட மேற்பரப்பில் அப்படியே படர்ந்து வளர்றதுனால இது என்னன்னு சொல்கிறாங்க, நீர்ப்புற்கள் அப்படின்னு இது அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம். இது வந்து தனக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சுக்குது. இதை பற்றி படிக்கிற பிரிவு பைக்காலஜி அல்லது ஆல்காலஜி அப்படின்னு நம்ம பார்த்தோம். பாருங்க, எல்லாமே கிளாமிடோமோனாஸ், வால்வாக்ஸ், யூலோத்ராக்சிஸ், ஹைட்ரோக்டியான், ஹால்வா, பிரேசியல்லா இதெல்லாமே வந்து பாசியோட வகைகள் தான். ஆல்காக்களின் அளவு 1 மைக்ரான் முதல் 50 மீட்டர் வரை வேறுபடுகின்றது. பாருங்க, சின்னதாக 1 மைக்ரான் அளவிலிருந்து 50 மீட்டர், கண்ணுக்கு தெரியக்கூடிய 50 மீட்டர் அளவுல என்ன பண்ணக்கூடியது, அது வந்து வளரக்கூடியது. இவை ஒரு செல்லாரான நுண்ணுயிரியாகவோ, எடுத்துக்காட்டு கிளாமிடோமோனஸ். பாருங்க, பாசிகளில் எப்படி நம்ம பூஞ்சைகளில் பார்த்தோம், பூஞ்சைகளில் ஒரு செல்லான உயிர் என்னன்னு பார்த்தோம், ஈஸ்ட்னு பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ அதே போல் ஆல்காவால் பாசியில் ஒரு செல்லான உயிர் இருக்குது. அந்த ஒரு செல்லான உயிர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாமிடோமோனாஸ். ஸோ கிளாமிடோமோனாஸ் ஒரு செல்லான உயிரிகளாகவோ அல்லது பல செல்களான பெரிய அளவுடையவாகவோ, எடுத்துக்காட்டு சர்காசம். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு சர்காசம். அப்போ ஒரு செல்லாலான உயிரி பாசினா வந்து கிளாமிடோமோனாஸ், பல செல்லாலான உயிரி பாசினா வந்து பார்த்தீங்கன்னா சர்காசம். இது வந்து பல செல்களால் ஆனது இருக்கலாம். ஒரு செல்லாலான ஆல்காக்கள் வேறுபட்ட வடிவங்களில் கோள வடிவம், கோல் வடிவம், சுழல் வடிவங்களில் உள்ளன. பல செல்களின் ஆல்காக்கள் இழைகளுடன் கிளைத்து காணப்படுகின்றன. இப்பகுதியில் நாம் ஒரு செல்லாலான ஆல்கா கிளாமிடோமோனாஸை பற்றி மொத்தம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்கா வந்து 1 மைக்ரான்லேருந்து 50 மீட்டர் வரை வேறுபட்டு காணப்படுது. இவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரியாகவும் காணப்படுது கிளாமிடோமோனாஸ், பல செல் உயிரிகளாகவும் காணப்படுது. அடுத்தது வந்து சர்காசம். ஸோ அதில் நம்ம கிளாமிடோமோனாஸை பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பாடத்தில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கிளாமிடோமோனாஸை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாமிடோமோனாஸின் செல் அமைப்பு. கிளாமிடோமோனாஸ் எளிய ஒரு செல்லாலான நகரும் திறனுடைய நன்னீர் வாழ் பாசியாகும். இதாங்க ரொம்ப கீ பாயிண்ட்டு, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ நகரும் திறனுடைய ரொம்ப முக்கியம். இது நகரும் ஒரு இடத்துக்கு கிளாமிடோமோனாஸ் இன்னொரு அதே டைம்ல ஒரு செல் உயிரி நன்னீர் வாழ் பாசி. எவ்வளோ வேர்டு வருது பாருங்க. நகரும் திறனுடைய நன்னீர் வாழ் பாசி ஒரு செல் உயிரி எதுங்க? இந்த கிளாமிடோமோனாஸ். இவை முட்டை, கோல் அல்லது பேரிக்காய் வடிவமுடையவை. ஸோ இந்த பேரிக்காய் வடிவமுடையவை ரொம்ப முக்கியம். முட்டை வடிவத்திலே சொல்லலாம், கோல் வடிவத்திலே சொல்லலாம், பேரிக்காய் வடிவத்தில் இருக்குன்றது ரொம்ப குழுவேடு, அதனால ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ கிளாமிடோமோனாஸ்ன்றது ஒரு செல் உயிரி, இது வந்து நகரம் திறனுடைய ஒரு நன்னீர் வாழ் பாசி. இதில் வந்து பார்த்தா பேரிக்காய் வடிவத்தில் இருக்குது. ஸோ இதெல்லாமே கீ பாயிண்ட், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ பேரிக்காய் வடிவத்தில் காணப்படுகிறது. குளங்கள், சாக்கடைகள் மற்றும் தண்ணீர் தொட்டிகளில் பொதுவாக காணப்படும் ஆல்காக்கள் பேரிக்காய் வடிவமுடையவை. பாருங்க, எங்கெங்கெல்லாம் தண்ணி அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி இடங்களில் வளரக்கூடிய பாசிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேரிக்காய் வடிவத்தில் தான் இருக்கும். இவை குறுகிய முன்பகுதியும் அகன்ற பின்பகுதியும் பெற்றுள்ளன. ஸோ முன்னால் பகுதி எப்படி இருக்குமா பாருங்க, குறுகி இருக்கும் பேரிக்காய் போல, பின்னால் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். இவற்றில் செல்லானது செல்லுலோஸான மெல்லிய உறுதியான செல் சுவரினால் சூழப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அப்போ கிளாமிடோமோனாஸோட செல் சுவர் எதால இருக்குதான்? செல்லுலோஸ் எனும் பொருளினால் சூழப்பட்டுள்ளது. அப்போ கிளாமிடோமோனஸுக்கு செல் சுவர் இருக்கு, அது செல்லுலோஸ் எனும் பொருளினால் சூழப்பட்டுள்ளது. ரொம்ப ரெண்டு முக்கியமான பாயிண்ட், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஏன்னா இது யூகரியோட்டிக் செல் வகையை சேர்ந்தது நம்ம முதல்ல பார்த்துட்டோம். அதனால செல் சுவர் இருக்கும், செல் நுண்ணுறுப்புகள் எல்லாமே தெளிவாக இருக்கும் இதில் ஆல்காக்கள்ல. ஓகேங்களா? ஸோ பூஞ்சையும் சரி ஆல்காவுக்கும் சரி எந்த வகையை சேர்ந்தது? யூகாரியோட்டிக் செல் வகையை சேர்ந்ததுன்னு பார்த்துட்டோம். ஆனால் செல் நுண்ணுறுப்புகள் எல்லாமே தெளிவாக இருக்கும். அதனால தான் இதுக்கு சுற்றி என்ன இருக்குது? செல்லுலோஸ் எனும் செல் சுவர் வந்து காணப்படுது. செல் சுவருக்கும் பசுங்கணிகத்திற்கும் இடையே சைட்டோபிளாசம் காணப்படுகிறது. ஓகேங்களா? பாருங்க, முதல்ல செல் சுவர் இருக்கு, அது செல்லுலோஸ் எனும் பொருளால் ஆனதுன்னு பார்த்தோம். அந்த செல் சுவருக்கும் பசுங்கணிகத்திற்கு இடையே எது காணப்படுதான்? சைட்டோபிளாசம் காணப்படுது. அப்போ பாருங்க, செல் நுண்ணுறுப்புகள் எல்லாமே தெளிவாக இருக்கு. செல்லானது கோப்பை வடிவ பசுங்கணிகத்தின் உட்புற குழி பகுதியில் பெரிய இரண்டு உட்கருவை கொண்டுள்ளது. அப்போ பாருங்க, உட்கருவும் இருக்குது, அந்த பசுங்கணிகம் அந்த வடிவத்தில் இருக்குதான், கோப்பை வடிவத்தில் இருக்கு. எவ்வளோ வேடு கிடைக்குது பாருங்க. ஓகேங்களா? அப்போ கிளாமிடோமோனாஸ் வந்து பார்த்தீங்கன்னா செல் சுவர் இருக்குது, அது செல்லுலோஸ் ஆனது. செல் சுவருக்கும் பசுங்கணிகத்துக்கு இடையில தான் சைட்டோபிளாசம் இருக்குது.
அடுத்து அந்த பசுங்கணிகம் வந்து எந்த இதில் காணப்படுது? கோப்பை வடிவத்தில் காணப்படுது. அதுக்குள்ளதான் ரெண்டு பெரிய உட்கருக்கள் வந்து காணப்படுது. இயக்கத்திற்கு பயன்படும் இரண்டு கசைழைகளை கொண்டுள்ளது. அப்போ பாருங்க, இதுவும் எப்படி இயங்குதான்? கசைகள் மூலமாக தான் வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு மூவ் ஆகுது. எப்படி பாக்டீரியாக்கள் வந்து கசைகள் மூலமாக இயங்குதுன்னு பார்த்தோமோ அதே மாதிரி கிளாமிடா மோனஸும் வந்து பார்த்தோன்னா கசைகள் மூலமாக இயங்குது. அதனால தான் நம்ம என்னன்னு சொன்னோம், நகரும் திறனுடைய நன்னீர் வாழ் பாசின்னு சொன்னோம். ஏன்னா கசை மூலமாக இது என்ன பண்ணக்கூடியது? மூவ் பண்ணக்கூடியது. சுருங்கும் நுண்குமிழ்கள் ஒவ்வொன்றும் கசையின் அடிப்புறத்தில் காணப்படுகின்றன. பசுங்கணிகத்தின் முன்புற பகுதி சிறிய சிவப்பு நிறத்தாலான கண்புள்ளியை கொண்டுள்ளது. பாருங்க, பசுங்கணிகத்தோட முன்பகுதியில் அந்த கண்புள்ளி, சிவப்பு நிறத்தாலான ஒரு கண்புள்ளி இருக்குமா. ஓகேங்களா? இதோ இருக்கு பாருங்க கண்புள்ளி. ஸோ கண்புள்ளி காணப்படுகிறது. இதான் பசுங்கணிகம், கோப்பை வடிவத்தில் இருக்குது. அதுக்குள்ளே தான் என்ன இருக்குது? உட்கரு இது இருக்கு பாருங்க, ரெண்டு உட்கரு காணப்படுது. பசுங்கணிகத்துக்கும் செல் சுவருக்கு இடையில தான் சைட்டோபிளாசம் காணப்படுது. ஸோ இந்த படம் பார்த்தா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். அடுத்து கிளாமிடோமோனஸில் பால் மற்றும் பாலிலா முறையிலான இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. ஸோ பாருங்க, இது ரெண்டு வகையான இனப்பெருக்கத்தை நடதான். பால் இனப்பெருக்கமும் நடைபெறுதான், பாலிலா வகையான இனப்பெருக்கமும் வந்து இதில் வந்து நடைபெறுது. அப்படின்னா வந்து பார்த்தோன்னா ஆணின் பெண் மூலமாக இணைந்து நடைபெறுது. அப்படி இல்லாமலும் வந்து பார்த்தோன்னா இது வந்து உடல் இனப்பெருக்கம் மூலமாக வந்து இது வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட் இந்த ஆல்காவை பற்றி பார்த்துட்டு வந்தோம். ஸோ ஆல்கா வந்து பார்த்தோன்னா இது எளிய உயரட்டி வகையை சார்ந்தது, எளிய கொண்டது. இது வந்து நீர்ப்புற்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தோம். இது வந்து பைக்காலஜியோட பாடப்பிரிவு. ஒரு மைக்ரான்லேருந்து 50 மீட்டர் வரை வளரக்கூடியதுன்னு பார்த்தோம். ஒரு சில உயிரி கிளாமிடோமோனஸ், பல சில உயிரி சர்காசன் பார்த்தோம். அதில் நம்ம ஒரு சில உயிரி கிளாமிடோமோனஸ் பார்க்குறப்ப வந்து பார்த்தோம்னா கிளாமிடோமோனஸ் வந்து ஒரே ஒரு செல்லாலான நகரக்கூடிய நன்னீர் வாழ் பாசி அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து பேரிக்காய் வடிவத்தில் இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா செல்சுவர் செல்லுலோஸ் என்னும் உருளால் ஆனது. இது வந்து பார்த்தீங்கன்னா பசுங்கணிகத்துக்கும் செல்சுவருக்கு இடையில தான் சைட்டோபிளாசம் காணப்படுது. இந்த பசுங்கணிகம் கோப்பை வடிவத்தில் இருக்குது. அதுக்குள்ளே தான் ரெண்டு உட்கருக்கள் வந்து காணப்படுதுன்னு பார்த்தோம். அடுத்து இந்த பசுங்கணிகத்துக்கு மேற்பரில் கண் ரெட் கலரில் கண் புள்ளி இருக்கும். இதில் கசைகள் காணப்படுது. அது மூலமாக தான் இது இடத்து மூவ் ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து பார்த்தோன்னா பால் மற்றும் பாலில் இனப்பெருக்கம் மூலமாக வந்து இனப்பெருக்கம் அடையுது அப்படின்னு. ஓகேங்களா? சரி கைஸ், இதுவரையில் இந்த வீடியோ வந்து போதும். நான் அடுத்த வீடியோவில் வந்து அதனோட கண்டினியூ நம்ம பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால தான் ரொம்ப பொறுமையாக நடத்திட்டு இருக்கேன். ஸோ அந்த கீ பாயிண்ட்லாம் நல்லா நோட் பண்ணி நல்லா படிச்சுங்க. ஓகேங்களா? ஸோ பாசிகளை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். இதுலேருந்து சில நேரங்களில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? சரி கைஸ், அடுத்த வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Thank you guys.